அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு செடி பார்க்குறீங்க பாருங்கள். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் உண்மையான இலைச்சுருட்டு நோய். இலைச்சுருட்டு, இலை சுருக்கம், அதாவது இலை வந்து சிறுத்து போய் இருக்கிறது. இந்த செடி வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆனாந்தலைன்னு சொல்லுவோம். நம்ம கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆனாந்தலைன்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து வாசனையான செடி, வாசனையான செடி. இந்த செடியில் வந்து வேரில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால தான் பாருங்கள், இந்த இடத்துல இருக்க இலையெல்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் இப்போ தான் வந்து இந்த செடி முழுமையாக பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதை இப்படியே விட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலை சுருட்டு நோய் வந்து மற்ற தாவரங்களுக்கும் வந்து பரவும். இது வேரில் இருக்கக்கூடிய ஒரு பூச்சியோட வேலை தான் இது. இந்த பூச்சியை வந்து கவனித்து நாம் வந்து சரியாக மருந்து கொடுத்து காப்பாற்றணும். இதுக்கு வந்து மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வேப்பம் புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கும் இதோட வேரடியில் வந்து வைக்கணும். வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வேர் பூச்சி அப்படியே வேர்லேயே செத்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பாருங்கள் பாலா மரமெல்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த பாலா மரம் வந்து பார்த்திங்கன்னா கசப்பான சுவையுடைய தான். அப்படி இருந்தும் இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதுதான் இலை சுருட்டு நோய். நிறைய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கும் இலை வந்து சுருட்டி ஒரு மாதிரியாக இருக்கும். இதெல்லாம் வந்து பற்றி தெரியாது. இதுக்கு வந்து சரியான ஒரு மருத்துவம் அப்படின்னு சொன்னால் வேப்பம் புண்ணாக்கை வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா வேரடியில் வந்து மழை காலத்தில் இல்லை தண்ணி விடும் பொழுது வேப்பம் புண்ணாக்கை வந்து வேரடியில் வைக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே.